சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை அறுபத்தி ஏழாம் சங்கீதம் இரண்டாவது வசனம். தேவரீர் எங்களுக்கு இரங்கி எங்களை ஆசீர்வதித்து உம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும். ஆமேன், ஆமேன். இந்த வசனத்துல போட்டிருக்கிற மூன்று காரியங்களும் நமக்கு நடக்க வேண்டும் என்று சொல்லி நாம் விரும்புகிறோம் ஒவ்வொரு நாளும். அப்படித்தானே? எப்படி விரும்புகிறோம்? தேவன் நமக்கு இரங்க வேண்டும் என்று விரும்புகிறோம். தேவன் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். அதற்கப்புறமாக அவருடைய முகத்தை நம்ம மேல பிரகாசிக்க பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம விரும்புகிறோம். இதை பார்த்தீங்கன்னா இது ரொம்ப மூன்று வந்து மிகப்பெரிய பெரிய ஒரு காரியம். தேவன் நமக்கு இரங்க வேண்டும், அடுத்ததாக தேவன் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும், அடுத்ததாக அவருடைய முகத்தை நம்ம மேல பிரகாசிக்க பண்ணணும். அப்படின்னா நாம் சில விலைக்கிரயங்களை தேவனுக்கு செலுத்த வேண்டியது அவசியமாக இருக்கிறது. மோசேயின் மேல தேவனுடைய முகம் பிரகாசித்தது. தேவனுடைய பிரசன்னத்தினால மோசேயுடைய முகம் எப்படி இருந்ததா? பிரைட்டா இருந்ததை இஸ்ரவேல் ஜனங்கள் பார்த்தார்கள். அப்ப அப்படிப்பட்ட ஒரு காரியம் நமக்கும் வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்கிறோம்? இந்த வசனத்தின் மூலியமாக, இந்த ஜெபத்தின் மூலியமாக ஆண்டவர்கிட்ட கேட்கிறோம். அப்படி கேட்கணும்னா அதுக்கு விலைக்கிரயம் எதாக எதாக மோசே கொடுத்தார் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, அவர் தேவனை தேடுகிறவராக காணப்பட்டார். தேவன் மேல தாகமாய் இருக்கிறவராக காணப்பட்டார். தேவ பிரசன்னத்துக்கு ஓடி செல்லுகிறவராக காணப்பட்டார். அப்புறம் எல்லா காரியத்தையும் தேவனிடத்துல விசாரித்து அதன்படி ஜனங்களை வழிநடத்துகிறவராக மோசே காணப்பட்டார். இப்படிப்பட்ட காரியங்கள் நமக்குள்ளே காணப்படுமானால் தேவன் என்ன செய்வார் தெரியுமா? நமக்காக இறங்குவார். இன்னொரு காரியம், மோசே அந்த ஜனங்கள் தவறு செய்தா கூட அந்த ஜனங்களுக்காக திறப்பில் நின்று தன்னை தாழ்த்துகிறவராக காணப்பட்டார். இது நிமித்தமாக தான் தேவன் மோசேக்கு இறங்கினார். இறங்கி மோசேயை ஆசீர்வதித்தார். மோசேயின் முகத்தை பிரகாசிக்க பண்ணினார். ஆமேன். அதே போல நமக்கும் தேவன் செய்ய வேண்டுமானால் நாமும் கூட தேவனை தேடுகிறவர்களாக, வாஞ்சிக்கிறவர்களாக, தேவனுடைய சமூகத்தை நாடுகிறவர்களாக, எல்லா காரியங்களையும் அவரிடத்துல கொண்டு போய் விசாரித்து அதன்படி தீர்வுகளை பெற்றுக்கொண்டு நாம் வழி நடத்து வழி நடக்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதற்கப்புறம் எல்லாவற்றிற்கும் மேலாக தேவன் நமக்கு இரங்க வேண்டுமானால் மோசேயை போல மிகுந்த சாந்தம் உள்ளவர்களாயும் மிகுந்த மனத்தாழ்மையோடு நாம் இருப்போமானால், மோசே கிட்ட இருந்த ரெண்டு குவாலிட்டிஸ் என்ன தெரியுமா? மிகுந்த சாந்தம், மனத்தாழ்மை. இது ரெண்டும் மோசே கிட்ட காணப்பட்டது. அதனால தான் தேவன் வந்து மோசே கூப்பிட்ட உடனே மோசேக்கு இறங்குவார். அதே போல நமக்கும் இறங்க வேண்டுமானால் நம்முடைய இருதயத்துல மனத்தாழ்மையை தேவன் எதிர்பார்க்கிறார். வார்த்தைகளால சும்மா பேசுகிற தாழ்மை இல்லை, இருதயத்துல காணப்படுகிற அந்த ஒரு தாழ்மை, ஒரு சாந்தம், தேவனை தேடுகிற உணர்வு, வாஞ்சிக்கிற உணர்வு. அடுத்ததாக தேவனிடத்துல விசாரித்து காரியங்களை பெற்றுக்கொண்டு அதன்படி நடக்கிறவர்களாக நாம் காணப்பட்டோமானால் தேவன் மோசேக்கு இறங்கினது போல நமக்கும் உடனடியாக நாம் கூப்பிட்ட உடனே இறங்குவார், நம்மை ஆசிர்வதிப்பார், நம்முடைய ஜெபத்தை கேட்பார், நமக்கு விடுதலையை கொடுப்பார், பிரச்சனைகளுக்கு தீர்வை கொடுப்பார், நல்ல ஒரு முடிவுகளை உங்க வாழ்க்கையில கட்டளையிடுவார், கட்டளையிட்டு உங்களை ஆசிர்வதிப்பார். ஆசிர்வதிக்கிற தேவன் அதை மாத்திரம் செய்ய போறதில்ல, தேவன் உங்களோடு இருக்கிறதை காண்பிக்கும்படியாக, மோசேயோடு இருக்கிறதை தேவன் காண்பித்து கொடுத்தார். அதே போல உங்களோடு இருப்பதை காண்பிக்கும்படியாக தேவன் என்ன செய்வார்னா உங்க மேல அவருடைய முகத்தை பிரகாசிக்க பண்ணுவார். பிரகாசிக்க பண்ணி தேவன் உங்களோடு இருப்பதை உங்களை சுற்றி இருக்கிற ஜனங்களுக்கு தேவன் காண்பிப்பார். ஆமென். இப்படிப்பட்ட அற்புதங்கள் நடக்க வேண்டுமானால் நாம் தேவனை தேடுவோம், வாஞ்சிப்போம், அவரிடத்துல காரியங்களை விசாரிப்போம், மனத்தாழ்மையாய் நடந்து கொள்வோம். கர்த்தர் இந்த வசனத்தின்படியே நம்மை ஆசிர்வதிப்பார். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி அப்பா உம்முடைய பிள்ளைகளாகிய எங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் ஆசிர்வதிப்பீராக. தேவரீர் எங்களுக்கு இரக்கம் பாராட்ட எங்களுக்கு இருதய மனத்தாழ்மை நீர் கொடுப்பீராக. கொடுத்த தேவரீர் எங்களுக்கு இறங்கி நீர் எங்களை ஆசீர்வதித்து எங்களை பலுகி பெருக பண்ணி ஆண்டவரே இயேசப்பா உங்கள் மே எங்கள் மேல உம்முடைய முகத்தை பிரகாசிக்க பண்ணுவீராக. நீர் அப்படி செய்கிற உம்முடைய கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.